ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க ஒரு புதுமையான கதை பார்க்கலாம். பணம் இல்லைன்னா எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க இந்த உலகத்தில். வீட்டில், வெளியே, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, சொந்த பந்தக்கிட்ட எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. பணம் இல்லைன்னா இப்படியும் நடக்குமா? அது இந்த கதையில் புதுமையாக வித்தியாசமாக இருக்கும். கடைசி வரை கதை கேளுங்கள். கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஓகேங்களா? வாங்க கதை கேட்கலாமா? ஓகே. ஒரு ஊரில் முனுசாமின்னு ஒருவர் இருந்தாராமா. அவருக்கு மனைவி, அம்மா, அப்பா, இரண்டு குழந்தைகள். சரி, ஒரு குழந்தைக்கு மூணு வயசாச்சு, இன்னொரு குழந்தைக்கு மூணு மாதம் ஆச்சு. இந்த குழந்தைக்கு பெரிய பெண் பொண்ணு பேர் வைஷ்ணவி, சின்ன பொண்ணுக்கு பேர் வைக்கல. சின்ன பொண்ணுக்கு பேர் வைக்கிறதுக்காக அவங்கக்கிட்ட பணம் இல்லை. அவர் முனுசாமி கூலி வேலை பார்க்குறாரு. இப்போ என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் கூப்பிட்டு தானே பேர் வைக்கணும், ஃபங்க்ஷன் பண்ணணும். அவங்கக்கிட்ட போதுமான காசு இல்லை. அவர் கூலி வேலை செஞ்சு சாப்பிட்ருக்கிறாரு. அப்படி நம்ம எங்கேயாவது கோயிலில் போய் பேர் வச்சோம்னா எல்லாமே கேட்பாங்க. முனுசாமி முதல் பெண் குழந்தைக்கு நல்லா கிராண்டாக பேர் வச்சிருக்கிறாரு. அப்போ யோசிக்கிறாரு, என்னடா பண்ணுறது, நம்ம வாங்குற காசு சாப்பாட்டுக்கே சரியாக இருக்குது, எப்படி இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது? மூணு மாதம் முடிய இன்னும் பதினஞ்சு நாட்கள் தான் இருக்குது, என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு யோசனை வருது அவருக்கு. அக்கம் பக்கம் கேட்டாலும் முனுசாமி நிலைமை தெரிஞ்சுட்டு யாரும் அவருக்கு கடனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னடா பண்ணுறதுன்ட்டு தலை மேலே கை வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை தெரியுது. அவர் ஊரில் ஒரு வட்டிக்காரர் இருந்தாராம். அவங்க கிட்ட போய் வட்டி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறாரு. போய் கேட்ட உடனே வட்டிக்காரர் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முனுசாமி, நீ கூலி வேலை செய்கிற, உன் வீட்டை பார்த்துக்கிறதே உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி நீ வட்டி பணத்தை மாதம் மாதம் வட்டி கட்டுவே, அசல் கட்டுவே, எப்படி உன்னை நம்பி பணம் கொடுக்கறது அப்படின்னு வட்டிக்காரர் கேட்குறாரு. அப்போ முனுசாமி சொல்கிறாரு, ஐயா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வட்டி கட்டிடுவேங்க. இப்போ என் என் மனைவி வீட்டில் தான் இருக்கிறா, மூணு மாதம் குழந்தைய வச்சுட்டு அவளும் வெளியே வேலைக்கு போக முடியாது. இன்னொரு குழந்தை ரெண்டு மாதம் ஆன உடனே அவளும் வேலைக்கு போயிடுவா, நானும் வேலைக்கு போவேன். கண்டிப்பாக உங்கள் கடன் சீக்கிரமாக நாங்கள் அடைச்சிடுறோம், இந்த உதவியை மட்டும் கொஞ்சம் செய்யுங்கள் அப்படின்னு வட்டிக்காரர்கிட்ட கேட்குறாரு முனுசாமி. அதுக்கு வட்டிக்காரர் சொல்கிறாரு, சரிப்பா, எப்படியாவது என்னோட கடன் நீ கட்டிரு, உன்னை நம்பி நான் கடன் கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்தை வட்டி பிடிச்சிட்டு ஒம்பதாயிரம் ரூபா முனுசாமி கிட்டே கொடுக்குறாரு. அப்போ முனுசாமி வீட்டுக்கு போய் அந்த பணத்தை தன்னோட மனைவி கிட்டே கொடுக்குறாரு. இந்தா பாப்பாத்தி மண் காசு. அப்போ மனைவி கேட்குறாங்க, என்ன காசுங்க, என்னங்க இவ்வளோ பணம் இருக்குது? அப்போ முனுசாமி சொல்கிறாங்க, இது நான் வட்டிக்காரர் முருகேசன் கிட்டே பத்தாயிரரூபா வட்டிக்கு வாங்கினேன். அதில் ஆயிரம் ரூபாய் பிடிச்சிட்டு ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. நம்ம பாப்பாவுக்கு பேர் வைக்கணும் இல்லையா? மூணு மாதம் முடிய போகுது, முடிய இன்னும் பதினஞ்சு நாட்கள் தான் இருக்குது. என்ன பண்ணுறது? பெரிய பாப்பாவுக்கு நல்லா நம்ம கிராண்டாக பண்ணிட்டோம், சின்ன பொண்ணுக்கு பண்ணலைன்னா கஷ்டமாக இருக்குமில்ல. நமக்கு இரண்டு குழந்தைகள் இரண்டு கண்கள் இல்லையா? அப்போது ஒரு குழந்தைக்கு பண்ணிட்டு இன்னொரு குழந்தைக்கு பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு முனுசாமி பாப்பாத்தி கிட்ட சொல்கிறாரு. அப்போ பாப்பாத்தி கோவப்படுறாங்க. என்னங்க நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இவ்வளோ பணம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, இவ்வளோ கஷ்டத்தில் எப்படி நம்ம வட்டி கட்டுறது? வாங்க கோயிலில் போய் நம்ம பேர் வச்சிருவோம், யாரையும் நம்ம கூப்பிட வேண்டாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணுவோம். கையில் காசு இருக்கிறப்போ பாப்பாவுக்கு அடுத்த ஃபங்க்ஷன் நம்ம சரியாக பண்ணிக்கலாம், கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு முனுசாமியோட ஒய்ஃப் பாப்பாத்தி சொல்கிறாங்க. முனுசாமி முடியாது, நான் வாங்கிட்டு வந்துட்டேன், நம்ம பாப்பாவுக்கு நம்ம கிராண்டாக தான் பேர் வைக்கிறோம், கண்டிப்பாக என்னால் முடியும், நான் எப்படியாவது இரவும் பகலும் வேலை செஞ்சு இந்த கடன் அடைச்சிருவேன். ஏன்னா நான் முதல் குழந்தைக்கு நல்லா பண்ணிட்டேன், அப்போ இந்த குழந்தைக்கு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பாப்பாத்திக்கு கோவம் வந்துட்டு அவங்க முணுமுணுக்கிட்டு சமையல் வேலை பார்க்க போயிடுறாங்க. அப்புறம் சமையல் இரவு ஆன உடனே எல்லாம் சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டு பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க எல்லோரும். காலையிலேயே பாப்பாத்தி எழுந்திருந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு எல்லாத்துக்கும் அழைப்பு சொல்கிறதுக்கு போகிறாங்க. முனுசாமி அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சொல்கிறதுக்கு போகிறாரு. அப்புறம் போயிட்டு வந்துட்டு இருவருமே எல்லாம் சொந்த பந்தக்கிட்ட எல்லாம் சொல்கிறதுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு. ஒரு இந்த மாதிரி போய் அழைப்புதல், மண்டபம், சாப்பாடு எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இன்னும் என்ன பண்ணுறது, பாப்பாவுக்கு பேர் வைக்கிற நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கிறது. பணம் செலவாகிக்கிட்டே இருக்குது. ரொம்ப குறைவாக தான் இப்போது பணம் இருக்குது. சரின்னு நே நாளை பாப்பாவுக்கு பேர் வைக்கிற நாள் வந்துருச்சு என்று பாப்பாத்தியும் முனுசாமியும் இரண்டு பேரும் ஜோசியர்கிட்ட போய் கேட்குறாங்க, பாப்பா இப்போ என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு. பாப்பா ஜாதகத்தை பார்த்துட்டு ஜோசியர் சொல்கிறாரு, ச சா சி சு சேலே வைக்கலாம், காலை ஒன்பது மணிக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி குறித்து கொடுக்குறாரு. பாப்பாத்தி முருகேசன் ரெண்டு பேரும் வீட் முனு சாரி பாப்பாத்தி முனுசாமி இரண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வீட்டுக்கு வந்த உடனே முனுசாமியோட அப்பா கேட்குறாரு, ஏண்டா ஜோசியர்கிட்ட போயிட்டு வந்துட்டீங்களா, தேதி நாளெல்லாம் குறிச்சி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது முனுசாமி சொல்கிறாங்க, ஆமாப்பா போய் ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு வந்துட்டோம், பாப்பாக்கு ச சா சி சு சேல பெயர் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, உங்கள் அம்மா சமைச்சு வச்சிருக்கிறா, ரெண்டு பேரும் ரொம்ப களைப்பாக இருப்பீங்க, வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு முனுசாமி சொல்கிறாரு. இப்போ பாப்பாத்தி சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. வெளியே வாசல்ல நிலவு வெளிச்சல உட்காந்து எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்ருக்க இருக்க பாப்பா சாப்பிட்ருக்க இருக்க முருகி முனுசாமியோட அம்மா கேட்குறாங்க, டேய் பாப்பாவுக்கு என்னடா பேர் யோசிச்சு வச்சிருக்கிறீங்க, என்ன பேர் வைக்க போகிறீங்க? அப்போது தஸ் ஷாக் ஆகுறாங்க பாப்பாத்தியும் முனுசாமியும். ரெண்டு பேரும் வாய் திறந்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே வானத்தை பார்க்குறாங்க. அப்போ முனுசாமியோட அம்மா கேட்குறாங்க, டேய் டேய் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பாப்பாத்தி சொல்கிறாங்க, அத்தை அத்தை நல்ல வேலை அத்தை இப்போவாவது கேட்டீங்களே, ஏன்டி என்னாச்சு அப்படின்னு முனுசாமியோட அம்மா கேட்குறாங்க. அத்தை பாப்பாக்கு இன்னும் பேர் நாங்கள் யோசிக்கவே இல்லை அத்தை அப்படின்னு பாப்பாத்தி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, ஊரெல்லாம் அழைச்சிட்டு சொந்த பந்தம் அழைச்சிட்டு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல் தெரியல அப்படிங்கிற, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குது அவங்க அம்மா. அப்போ முனுசாமி சொல்கிறாங்க, ஆமாம்மா பாருமா, இருக்கிற பண கஷ்டத்தில் அங்கேயும் இங்கேயும் நான் அலைஞ்சிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு பாப்பாவுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, யோசிக்கவே இல்லை நான், என்னம்மா பேர் வைக்கலாம் இந்த எழுத்துல இந்த எழுத்துல காலையில் பேர் வைக்கணும், இன்னுமே நம்ம பாப்பாவுக்கு பேர் யோசிக்கலை அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அப்போ முனுசாமியோட அப்பா சொல்கிறாங்க, சரி தாண்டா, நல்லா குடும்பம் நடத்துகிறீங்கடா, நல்லா வாழ்க்கை நடத்துகிறீங்கடா, நீங்கள் இப்படி இருந்தால் சரியாக போயிருமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்காள் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. முனுசாமியோட அப்பா ஒரு பேர் சொல்கிறாரு, அவங்க அம்மா ஒரு பேர் சொல்கிறாங்க, பாப்பாத்தி ஒரு பேர் சொல்கிறாங்க, முனுசாமி ஒரு பேர் சொல்கிறாங்க. அப்போ அந்த பேர் அவங்களுக்கு யாருக்குமே பிடிக்க மாட்டேங்கி. ஒருத்தர் பேர் சொன்னால் இன்னொருத்தருக்கு பிடிக்க மாட்டேங்குது, இன்னொருத்தர் பேர் சொன்னால் இன்னொருத்தருக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி விடுங்க காலையில் பார்த்துக்கலாம், எல்லா பேர் நம்ம வச்சிருக்கிறோமில்ல, அப்போ சீட்டு எழுதி பார்த்து பாப்பாவுக்கு நாளைக்கு பேர் எழுதி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு படுத்துக்கிறாங்க.
காலை நாலு மணி. பாப்பாத்தி எந்திரிச்சு குளித்து வாசக்கூட்டி வாச தெளித்து கோலம் போட்டு காஃபி வச்சு காலையில் எல்லாத்துக்கும் டிஃபன் ரெடி பண்ணிடுறாங்க. அப்போது எல்லோரும் ஒவ்வொருத்தரும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு காஃபி குடிச்சிட்டு எல்லாம் ரெடி ஆகுறாங்க. அப்போது எல்லோரும் பரபரப்பாக இருக்கிறாங்க. பாப்பாவுக்கு பெயர் வைக்கணும், மண்டபத்துக்கு போகணும், எல்லாம் எடுத்து வச்சுட்டிங்களா, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. அப்போ திடீர்னு வேன் வந்துடுது. வேன் வந்தோடனே எல்லா பாப்பாவுக்கு பேர் வைக்கிற சாமானமெல்லாம் எடுத்துட்டு மண்டபத்துக்கு போயிடுறாங்க. மண்டபத்தில் எல்லா சொந்தக்காரு, ஃப்ரெண்ட்ஸு, எல்லா கெஸ்ட்டும் வர ஆரம்பிக்கிறாங்க. ஐயரும் வந்துட்டார். ஐயர் அவருக்கு பூஜைக்கு தேவையானது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. பூஜைக்கெல்லாம் ரெடி ஆன உடனே முனுசாமி கூப்பிட்டு கேட்குறாரு, குழந்தைய எடுத்துட்டு வாங்கோ, குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறீங்கோ வைங்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முனுசாமி ஐயர், ஐயா ஒரு நிமிஷம், ஒரு இன்னும் நேரம் இருக்கா பேர் வைக்கிறதுக்கு, நான் அஞ்சு நிமிஷம்தான் இருக்குங்க அப்படின்னு ஐயர் சொல்கிறாரு. சரிங்க ஐயா, ஒரு அஞ்சு நிமிஷங்க ஐயா, வச்சிடலாம் பாப்பாக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டு முனுசாமி முனுசாமி எல்லாத்துக்கும் ஒரு பென்சில் ஒரு பேப்பர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு மைக்கில் வந்து சொல்கிறாரு, நான் உங்களுக்கு கொடுத்த பேப்பரு பென்சிலில் உங்களுக்கு பிடிச்ச பெயர் சா சி சே சூல என்ன பெயர் உங்களுக்கு பிடிக்குதோ இந்த சீட்டில் எழுதி இந்த தட்டில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது இப்படி சொல்கிறாரு, பெண் குழந்தை பேர் சா சி சு சேல நம்மளை தேர்ந்து எடுக்க சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாரும் வந்த கெஸ்ட் எல்லாமே அவங்க அவங்களுக்கு பிடித்த பேர் வே எழுதி அந்த தட்டில் போட்டுறாரு போட்டுறாங்க. அப்போது ஒரு செ ஒரு நிமிஷம் கழித்து ஒரு தாத்தா வராரு. தாத்தா வந்து முனுசாமி கிட்டே கேட்குறாரு, ஐயா எனக்கு ஒரு காகிதமும் பேனாவும் கூட ஐயா, நானும் ஒரு பேர் எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முனுசாமி கேட்குறாரு, தாத்தா உங்களுக்கு கண்ணு தெரியுமா, உங்களுக்கு எழுத தெரியுமா, எல்லாம் எழுத தெரியும், நீ கூடையா அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க தாத்தா, இந்தாங்க பேப்பர் பேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தாத்தா கடைசியில் போய் சேரில் உட்காந்துட்டு ஒரு பாப்பா கிட்ட கா பாப்பா காதில் ஒரு பேர் சொல்கிறாரு. இந்த பெயர் இந்த காகிதத்தில் எழுதி கொடு சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குழந்தையும் அந்த பெயர் அந்த காகிதத்தில் எழுதி மடித்து தட்டில் போட்டுருது. அப்போ போட்டப்போ எல்லாம் போட்டாங்க. முனுசாமி கேட்குறாங்க, எல்லாம் தட்டில் போட்டுட்டிங்களா, எல்லாரும் எழுதிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ எழுதிட்டோம் எல்லாருமே சொல்கிறாங்க. சரிங்க, என்ன இந்த சீட்டை குலுக்கலாம், குலுக்கி ஒரு சீட் எடுக்கலாம், அந்த சீட்டில் என்ன பேர் இருக்கோ அதுதான் என் குழந்தையின் பெயர் அப்படின்னு முனுசாமி சொல்கிறாரு.
முனுசாமியை ஒரு குழந்தையை அழைச்சிட்டு, பாப்பா இந்த தட்டில் இருக்கிற ஒரு சீட் எடு சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குழந்தையும் ஒரு சீட் எடுத்து முனுசாமி கிட்ட கொடுத்துடுது. இப்போ முனுசாமி அந்த சீட்டு பிரித்து பார்க்குறாரு. பிரித்து பார்த்தா அவ்வளோ அழகான பெயர். என்ன பெயர்? ஷாக் ஆயிடுறாரு. அந்த சீட்டை தன்னோட மனைவி கிட்டே காட்டுறாரு. மனைவிக்கும் அந்த பெயர் ரொம்ப பிடிச்சது. அப்போ முனுசாமியோட அப்பா அம்மா கேட்குறாங்க, என்னடா பெயர் வந்திருக்குது அப்படின்னு. முனுசாமி அந்த சீட்டு எல்லோருக்கும் காட்டுறாரு. காட்டினா எல்லாத்துக்கும் பிடிச்சது அந்த பெயர். அப்போ முனுசாமி சொல்கிறாரு மைக்கில், என் பொண்ணு பெயர் சிம்ஹவாகினி, சிம்ஹவாகினி, சிம்ஹவாகினி அப்படின்னு சந்தோஷமாக சத்தமாக சொல்கிறாரு. இந்த பெயர் எல்லோருக்குமே பிடிச்சது. முனுசாமியோட அம்மா அப்பா மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, பாத்தியா நம்ம சொன்னோம் நம்ம குலதெய்வ பெயர் அங்காள பரமேஸ்வரி பெயர் வை, ஆனால் அவன் கேட்கல, இப்போ அதே பேர் வந்திருக்குது பாரு அந்த சிம்ஹவாகினி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு சக்கரை தண்ணி கொடுத்துட்டு எல்லோரும் அந்த குழந்தைக்கு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. சிம்ஹவாகினி சிம்ஹவாகினி அப்படின்னு எல்லோரும் பெயர் வைக்கிறாங்க. பெயர் வச்சு முடிச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டு முனுசாமியை வாழ்த்திட்டு போகிறாங்க. நல்லா கிராண்டாக பண்ணிட்ட, வித்தியாசமாக பண்ணியிருக்கிற பேர் வைக்கும் விழா நீ அப்படின்னு சொல்லி மொய் வச்சுட்டு போகிறாங்க. எல்லா ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்ச உடனே முனுசாமி எல்லாம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அப்பாடா ஒரு வழியாக குழந்தைக்கு பேர் வச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாப்பாத்தி சொல்கிறாங்க, பேரெல்லாம் நல்லபடியாக தான் வச்சிருக்கிறீங்க, கடன் எப்போ கட்டுறது, கடன்காரன் வந்து வீட்டில் நிற்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அது பார்ப்போம், அப்புறம் எப்படியோ மனசார குழந்தைக்கு பேர் வச்சாச்சு அப்படின்னு முனுசாமி சொல்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் மொய் வந்த காசு பாப்பா கையில் வச்சு கொடுத்த பணம் எல்லாம் எண்ணி பார்க்குறாங்க. எண்ணி பார்க்குறப்போ ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா வந்திருக்குது. அப்பாடா இவ்வளோ வந்துருச்சா மொய் பணம், பாப்பா கை வந் கையில் வச்சு கொடுத்த பணம், அது என்ன நாற்பத்தெட்டு ரூபா அப்படின்னு கணக்கு கேட்குறாங்க பாப்பாத்தி. அப்போ முனுசாமி சொல்கிறாங்க, நூற்றி ஒரு ரூபா, நூற்றி ரெண்டு ரூபா, ஐநூற்றி ஒரு ரூபா, அந்த ஒரு ரூபா காசில் தான் அப்படி நாற்பத்தெட்டு ரூபா வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரிங்க பாப்பாத்தி சொல்கிறாங்க. அப்போ முனுசாமி சொல்கிறாரு, இது ஆறாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா வந்திருக்குது, ஐயாயிரம் ரூபா நான் போய் வட்டிக்காரருக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன், மீதி ஆயிரம் ரூபா நம்ம கையில் வச்சுக்கலாம் செலவுக்கு. அப்புறம் மீதி ஐயாயிரம் ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாம். பத்தியா பாப்பாத்தி, ஆண்டவன் நம்ம கிட்ட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக நிம்மதியாக படுத்து தூங்குறாங்க எல்லோரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.